அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நான் இப்போது பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்தியா புலி மாவீரன் திப்பு சுல்தானை பற்றி பேச வந்துள்ளேன். இந்தியா சுதந்திர வரலாற்றில் ஹீரோ என்றால் அது மாவீரன் திப்பு சுல்தான் தான். காந்தியடிகள் தனது யங் இந்தியா என்ற நூலில் திப்பு சுல்தான் ஒரு நல்ல முஸ்லிம், மதுவிலும் மங்கையரிலும் மயங்காத நல்ல மன்னராக வாழ்ந்து வந்தார். திப்பு சுல்தானின் தலைமுறையில் சுதந்திர போர் ஏற்பட்டிருந்தால் இந்தியா என்றோ விடுதலை பெற்றிருக்கும். கேரளாவில் பெண்கள் மேலாடை அணியக்கூடாது என்றிருந்த தடையை நீக்கினார். உடன்கட்டை ஏறுதலை தடுத்தார். விவசாயத்தில் பல புரட்சிகளை ஏற்படுத்தினார். நீர் பிரச்சனையை சரி செய்தார். மாவீரன் மகன் மாவீரன் ஹைதர் அலியின் மகன் திப்பு சுல்தான் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் பிறந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் நடைபெற்ற போரில் வீரமரணம் அடைந்தார். திப்பு சுல்தானின் ஆட்சி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரை மைசூரை ஆட்சி செய்தார் திப்பு சுல்தான். ஆந்திரா, கன்னடம், கேரளா என பல பகுதிகளில் இவரது ஆளுகை இருந்தது. எதிரிகள்: இவரை எதிர்த்தவர்கள் ஆங்கிலேயர்கள் மற்றும் அவர்கள் துணை போன மராட்டியர்கள், நிஜாம்கள், குறுநில மன்னர்கள். ஒரு மனித புலியின் வரலாற்று துவக்கம். ஹைதர் அலி மரணித்து விட்டார், இனி மைசூர் நம் கையில் என்று ஆங்கிலேயர்கள் கொண்டாட்டத்தில் இருந்த நேரத்தில் அவர்களுக்கு அதிரடி ஆட்டத்தை கொடுத்தார் திப்பு சுல்தான். பதினேழு வயதிலேயே அரசியல் போர் ஏற்பட் அரசியல் போர் நடவடிக்கைகளுக்கு தலைமையேற்றி நடத்தினார் திப்பு சுல்தான். வீர வார்த்தைகள்: நானூறு ஆண்டுகள் ஆட்சி மந்தைகளாக வாழ்வதை விட நாலு நாட்கள் புலியாக வாழ்வதே மேல் என்று எப்போதும் முழுங்கிக் கொண்டே இருப்பார் திப்பு சுல்தான். மரண படுக்கையிலும் கூட இதைத்தான் நினைத்து இதைத்தான் முழுங்கினார். மாவீரன் நெப்போலியன். ஆங்கிலேயரை இந்தியா நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக பிரான்சின் மாவீரன் நெப்போலியனுடன் பேச்சுவார்த்தை நடத்தினான். ஏபிஜே அப்துல் கலாம். லண்டன் ரோதுண்டா அருங்காட்சியகத்தில் திப்பு சுல்தான் பயன்படுத்திய ஏவுகணைகளை பார்வையிட்டார் ஏபிஜே அப்துல் கலாம். உலக அளவில் முதல் இராணுவ ஏவுகணைகள் அவை என்பதை பிற்காலத்தில் பிரிட்டிஷார் ஆய்வு நடத்தி திருத்தி அமைத்தார்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.